தமிழ்நாடு குடிசைப்பகுதி மாற்று வாரியத்தின் மூலம் சென்னை, தஞ்சாவூர், திருச்சி, நாமக்கல் உள்ளிட்ட எட்டு நகரங்களில் ஏழாயிரத்து இருநூற்று நான்கு அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டவும், சென்னை, வேலூர், ஓசூர் உள்ளிட்ட ஆறு நகரங்கள் மற்றும் நூற்றி ஐம்பத்தேழு பேரூராட்சிகளில் பொருளாதாரத்தில் நலிவுற்ற பிரிவினருக்கு அவர்களது சொந்த வீட்டுமனைகளில் பதினாறாயிரத்து இருநூற்று எழுபத்தி இரண்டு தனி வீடுகள் கட்டவும், தனி வீடுகள் கட்டுவதற்கு அரசு மானியமாக இரண்டு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் வழங்கவும் உத்தரவிட்டுள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு ஏழை எளிய நடுத்தர மக்கள் தங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துள்ளனர்.
ஸ்லம் போர்டு கிளியரன்ஸ்க்காக அம்மா பதினாறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு வீடு கட்டுறதுக்கு ஒரு திட்டத்தை கொடுத்திருக்காங்க. இந்த திட்டத்தினால ஏழை எளியோர் நல்லா பயன் பெறுவாங்க. ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் மானியம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஒ- ஒசூர் மக்கள் சார்பாக நான் அம்மா அவங்களுக்கு கோடானு கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருபத்தி நாலாயிரம் வீடுகள், அடுக்குமாடிகள் மற்றும் தனிப்பட்ட வீடுகள் கட்டுவதற்காக ரெண்டு லட்சத்து ரூபாய் சப்சிடி கொடுத்திருக்காங்க. அதுக்காக நாங்கள் ஒசூர் யூனியன் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாங்கள் வந்து குடிசை வீட்டில் இருக்கிறோம். இப்போ காங்கிரீட் வீடு கிடைக்க போகுது. இதை அறிவித்த தமிழக முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாங்கள் குடிசை வீட்டில் வசிக்கிறோம். எங்களுக்கு காங்கிரீட் வீடு கிடைக்க அறிவித்த அம்மா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.